அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இஃப்தாருக்கு வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க குட்டி பசங்க எல்லாரையுமே நான் இஃப்தாருக்கு கூப்பிட்டுருந்தேன். அதுக்கு நான் என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணேன், எப்படி நாங்கள் நோன்பு திறக்க வச்சோம் அப்படிங்கிறத நான் இதில் வந்து காட்டுறேன். எங்களால் ரொம்ப முடியாதாலும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து செஞ்சுருக்கிறேன். ரொம்ப ரிச்சாலாம் இல்லை, என்னால் என்ன முடியுமோ அதை மட்டும் தான் நான் செஞ்சுருக்கிறேன். ஸோ யாரும் திட்டாதீங்க பார்த்துட்டு. எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி செய்யணுன்ட்டு. அது இல்லாமல் பசங்க வந்து ரொம்பவே ஆசைப்பட்டாங்க, அம்மா எல்லார் வீட்லேயுமே நோன்பு திறக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணுறாங்க, நீங்களும் கொஞ்சம் ரெடி பண்ணி தாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பசங்க ஒரு 10 பேர்கிட்ட வந்தாங்க. பொண்ணுங்க வந்து ஒரு 4 பேர் வந்தாங்க. இவ்வளோ தான் இன்றைக்கி வந்தது. கிட்டத்தட்ட பார்த்தா கரெக்டாக ஒரு 15 பேர்கிட்ட தான் இருந்தாங்க. என்னால் என்னெல்லாம் முடிஞ்சிச்சு, என்னெல்லாம் நான் பண்ணினேன், எப்படிலாம் நாங்கள் iftar பண்ணணும் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திரும்பவும் நான் சொல்கிறேன், என்னோட தகுதிக்கு என்ன முடியுமோ நான் அதை மட்டும் தான் நான் செஞ்சுருக்கிறேன். ஏம்மா இவ்வளோ தானமா செஞ்சுருக்கேன், இதை போய் ஒரு வீடியோவெல்லாம் எடுத்து போட்டிருக்கேன் அப்படின்லாம் சொல்லாதீங்க தயவு செஞ்சு. நெகட்டிவ் கமெண்ட்ஸுக்கு விட எனக்கு அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய பேர் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து கொடுக்குறீங்க. அப்படி கொடுக்காம இதை கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து செய்வோம். அல்லாஹ் வந்து அதுக்குண்டான கூலி வந்து நமக்கு கண்டிப்பாக தருவான். இதில் ஒரு சந்தோஷமும் இருக்குது, அதனால் நம்ம இதை வந்து செய்கிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தேவையான அளவு rose milk ரெடி பண்ணுறதுமேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பாலை காய்ச்சி வச்சுட்டேன். பாலை காய்ச்சி வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் நம்மளோட rose milk எல்லாமே செய்கிறதுக்கு. இப்போ இதுக்கு வந்து ஜவ்வரிசி, அப்புறமா கடப்பாசி, ஜெல்லி, இது எல்லாமே நான் ரெடி பண்ணியிருந்தேன். வெறுமனே ஜெல்லி மட்டுமே நம்ம ரெடி பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் நான் வெறுமனே ஜெல்லி மட்டும் ரெடி பண்ணாமல் கடற்பாசி சேர்த்து ரெடி பண்ணியிருந்தேன். ஜெல்லி ரெடி பண்ணும்போது அதோட லைட்டாக புளிப்பு சுவை இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க வந்து கடித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் அதையும் ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு பக்கம் வந்து ரோஸ் மில்க்குக்கு பாலுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்னொரு பக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடப்பாசிக்கு ரெடி பண்ணியிருந்தேன். கடப்பாசி வந்து ஒரே கலரில் செய்யாமல் டபுள் கலரில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு rose colour and yellow colour ரெண்டு கலரில் செய்கிறதுக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இது வந்து ஜெல்லிக்காக கொஞ்சமாக வெந்நி வந்து காய வச்சு வச்சுருந்தேன். இந்த ஜெல்லி பவுடர் வந்து வெந்நில நல்லா கொதிக்கிற வெந்நில நம்ம போட்டாலே போதும், எனக்கு வந்து ஜெல்லி வந்து சூப்பராக ஃபார்ம் ஆகிரும். ஸோ அதனால் இந்த ஜெல்லி பவுடர் தான் வாங்கியிருந்தேன். உள்ளே திறந்து பார்த்தா ஜெல்லி பவுடரே ஜெல்லியாக இருந்துச்சு. என்னடா இது ஜெல்லிக்கு வந்த கொடுமை அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து உள்ளே போட்டு நல்லா கலக்கி விட்டு வெந்நி ஊற்றி வச்சுருந்தேன். எப்போவுமே ஜெல்லி பவுடரை வந்து வெந்நில கலக்கி வச்சாலே போதும், நமக்கு வந்து ஜெல்லி ஆயிரும். ஆனால் இந்த ஜெல்லி பவுடர் வெந்நில கலக்கி வச்சு எனக்கு சுத்தமாக ஜெல்லி ஆகலை. அப்புறமா நான் ஒரே ஒரு கொதி மட்டும் கொதிக்க வச்சேன். கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா தான் ஜெல்லி கன்சிஸ்டன்சியே வந்துச்சு. ஸோ அதனால் ஒவ்வொரு ஜெல்லி பவுடரும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஸோ பார்த்து கவனமாக வாங்குங்க. நான் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண ஜெல்லி பவுடரில் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட்டில் இன்னொரு குட்டி பவுடர் மாதிரியும் இருக்கும். அதனால் எனக்கு வந்து ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் இந்த ஜெல்லி பவுடரை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எந்த குட்டி பவுடரும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்படியே வச்சுருந்தேன், அது வந்து ஜெல்லி ஆகவே இல்லை சுத்தமாக. ஸோ அதனால் நான் ஒரு 5 நிமிஷம் வந்து கொதிக்க வச்சு வச்சேன். ரொம்ப இல்லை 5 நிமிஷம் இல்லை, ஒரு 2 செகண்ட் வைங்களேன். கொதிக்க வச்ச உடனே நல்லாவே கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெல்லியும் சூப்பராக கன்வெர்ட் ஆகிடுச்சு. இதில் மாவே நம்ம அரைச்சி வச்சிடலாம் நம்மளுடைய தேவைக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெல்லியை ஒரு பிளேட்டுக்கு வந்து நான் மாற்றிக்கிறேன். மாற்றி வச்சுட்டோம்னா நமக்கு ஜெல்லி வந்து ரெடி ஆயிரும். இது கூடவே நான் ஜவ்வரிசியும் அவிய போட்டிருந்தேன். ஜவ்வரிசியை மட்டும் அவிச்சு வச்சுட்டு அப்படியே வச்சிடாதீங்க.
நல்லா வெந்ததுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி வச்சாதான் நமக்கு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். ஸோ அதனால தண்ணியை வந்து அந்த அரிப்பிலேயே வச்சு நான் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நீங்கள் வாஷ் பண்ணாமல் வச்சுட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டி ஒரு மாதிரி ஆயிரும். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடப்பாசி தான் செய்ய ஆரம்பிச்சேன். இந்த கடப்பாசி எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜெல்லி செய்கிறதுக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, வீட்டிலேயே ஹோம்மேட் ஜெல்லி, அதுக்காக அந்த ஜெல்லியும் செஞ்சுருந்தேன், இந்த ஜெல்லியும் செஞ்சுருந்தேன். இந்த மாதிரி செய்யும்போது கலர் கலராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பசங்க நல்லா குடிப்பாங்க இல்லையா, அதுக்காக கொஞ்சமாக நட்ஸ் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக பாதாம் எடுத்து அதையும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஜெல்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த ஜெல்லியை ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக போட்டுருந்தேன். அந்த குட்டி குட்டியாக நம்ம பீஸ் போடுறதுக்குள்ளே நம்ம குட்டி சும்மா இருக்குமா, நம்ம கூடவே நின்றுக்கிட்டே இருந்தான், அம்மா எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவன் மட்டும் தான் நோம்பு இல்லை, நம்ம எல்லாருமே நோம்பு. ஸோ அதனால் அவனுக்கு கொஞ்சமாக எடுத்து கொடுத்துட்டு ஒரு கப்புக்கு வந்து நான் மாற்றி வச்சுட்டேன். பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு. இது என்னென்னா நம்ம கடப்பாசி தான். கடப்பாசில் வந்து 2 கலர் ஊற்றி வச்சு, ஒன்று எல்லோ கலரு ஒன்று ரோஸ் கலர், ரெண்டையுமே ஊற்றி வச்சு அதையும் கொஞ்ச நேரம் ஓரமாக வச்சுட்டேன். ஓரமாக வச்சிட்டோம்னா நம்ம கொஞ்ச நேரத்தில் இந்த ஜெல்லியே ரெடி ஆயிரும். அதுக்கு முன்னாடி கடப்பாசிக்கு உண்டான சீனி எல்லாமே இதுக்கு ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடப்பாசிக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த கடப்பாசி வந்து நம்ம rose milk கில் வந்து கட் பண்ணி போடுறது, இந்த கடப்பாசி வந்து நம்ம சாப்பிட்றது. இது வந்து ரோஸ் கலர்லேயே எல்லோ கலர்லேயும் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த கடப்பாசி தான். இப்போ பாருங்க, நான் சீனி எல்லாம் ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா இருத்து வச்சுக்கிட்டேன். இருத்துட்டு பாதியில் வந்து நான் எல்லோ கலரும் பாதியில் வந்து ரோஸ் கலரும் சேர்த்துக்கிட்டேன். தனித்தனியாக கப்பு வந்து வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்காது இல்லையா, அதனால நான் வந்து இப்படி ஒன் யூஸ் கிளாஸ் வந்து வாங்கிக்கிட்டேன். டீ கப் இருந்துச்சு, அந்த கப்பு வாங்கி அதில் தான் நான் ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது வந்து ஈஸியாக இருந்துச்சு. பிள்ளைங்க வீட்டுக்கு கொண்டு போகிற பிள்ளைங்கிட்ட இதை அப்படியே கொடுத்து விட்டுறலாம். என் பையன் நோம்பு திறக்க ஒரு வீட்டுக்கு போயிருக்கும்போது அவங்க வந்து டிரான்ஸ்பரண்டான அந்த பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாக்ஸில் வந்து கடப்பாசி கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி, அவங்களால முடியுதோ அவங்க கொடுத்துருக்காங்க, நம்மளால என்ன முடியுதோ அதானப்பா கொடுக்க முடியும். அதனால் நான் இதை எடுத்துக்கிட்டேன்ப்பா. இதில் தான் நான் கொஞ்சமாக ஊற்றி வச்சு நான் கொடுத்துருந்தேன். எல்லாருமே நல்லா இருக்குது அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட்டாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ என் பையன் தான் நானும் வைக்கிறேம்மான்னு சொல்லிட்டு குட்டி பையன் வச்சுட்டு இருந்தான். இப்போ பாருங்கள், நான் எல்லோ கலர் இதில் நான் ஊற்றி வச்சுட்டேன். எல்லோ கலர் ஃபுல்லாகவே ஒரு பிளேட்டு. ஏன்னா எப்படியும் பசங்க வந்து கடப்பாசி எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ஒன்று மட்டும் கொடுக்கக்கூடாது இல்லையா, அதனால் நான் ரெண்டாவே எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு கப்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டாவே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அவங்களுக்கு பிடிச்ச கலரை அவங்க சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கடப்பாசி வந்து ரெண்டு கலரில் வச்சு தட்டு தனியாகவே வைக்காமல் எல்லாருக்குமே வைக்காமல் நான் நடுவில் வச்சுட்டேன். யாருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அவங்க வந்து எடுத்துக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ரோஸ் கலரு. இதுதான் நான் செஞ்ச கடப்பாசி. பார்க்கவே அழகாக இருக்குல்ல. கொஞ்சம் செட்டான உடனேயே இதுக்கு மேலே நம்ம துருவி வச்சுருந்த நட்ஸையும் எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். நட்ஸு கொஞ்சம் போட்டிருந்தா சாப்பிட்றதுக்கு கரிச்சு முறிச்சுன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் நான் நட்ஸையும் கொஞ்சமாக தூவி விட்டுக்கிறேன். மேலாடி தூவி விட்டுட்டு அதையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா நல்லா செட் ஆயிரும். இது எல்லாமே நான் ஒரு 3 மணிக்கு தான் செய்யவே ஆரம்பித்தேன். 3 மணிக்கெலாம் செஞ்சு வச்சுட்டேன். 1 மணிக்கே செய்ய ஆரம்பித்து 3 மணிக்கெலாம் நான் கடப்பாசிலாம் செஞ்சு வச்சுட்டேன்.
நெக்ஸ்ட் வந்து ஜூஸ் போடணும் இல்லையா, rose milk மட்டும் கொடுத்தா நல்லா இருக்காது. அதனால் நான் அது கூடவே தர்பூசணி ஜூஸ், அதாவது வாட்டர்மெலன் ஜூஸ் தான் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் 2 பெரிய பழம் வாங்கிட்டு வர சொன்னேன். ஒன்று 5 கிலோ இருந்துச்சு, இன்னொன்று 4 கிலோ இருந்துச்சு. இதை எல்லாமே வாங்கி அதையும் நம்ம ஜூஸ் போட்டுடலாம்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். இங்கே பாருங்கள், அதில் இருக்கிறது எல்லாமே சூப்பராக வந்துச்சு. இது கூடவே நான் பாதாம் பிசினை ஃபஸ்ட்டு காலையிலே ஊற போட்டு வச்சுருந்தேன். அது எல்லாமே சூப்பராக ஊறி வந்துருச்சு. அந்த பாதாம் பிசினை எடுத்து நம்ம ரோஸ் மில்கில் போட்டு கலக்கி வச்சாச்சு. அதுக்குள்ளவே என் ஹஸ்பண்ட் வந்து தர்பூசணி ஜூஸுக்கு வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அவங்க அந்த சைடு ரெடி பண்ணாங்க, நான் இந்த சைடு ரெடி பண்ணேன். ஸோ வேலை வந்து கொஞ்சம் ஸ்பீடாக வந்து முடிஞ்சிச்சு. இதில் வந்து நான் வடை பொடிக்கிறதெல்லாம் நான் காட்டலை, எனக்கு வந்து அதெல்லாம் எடுக்கிறதுக்கு டைம் இல்லாமல் ஆயிடுச்சு. ஏன்னா நாங்களும் நோன்பு வச்சுருந்தோமா, கடை கடைன்னு எடுத்ததுனால நான் அதெல்லாம் எடுக்கலை. உளுந்த வடையும் மிளகா பஜ்ஜி, அப்பள பஜ்ஜி இந்த மூணுமே போட்டிருந்தேன். அதெல்லாம் ஆட் பண்ணியிருந்தா இன்னும் வீடியோ பார்க்க சூப்பராக இருந்திருக்கும். என்ன செய்யறது, அதெல்லாம் எடுக்க டைம் இல்லாமல் போச்சு. ஸோ அதனால் எடுத்த வீடியோ மட்டுமாவது காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும்தான் நான் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். என்னோடய வீடியோ பிடிச்சா like பண்ணுங்கள். இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சு பசங்களெல்லாம் உட்கார வச்சு நோம்பு திறக்க வைக்கும்போது உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, சந்தோஷமாகவும் இருந்துச்சு. நம்ம வீட்டுக்கு நிறைய பேர் நோம்பு திறக்க வந்தாங்கன்னா நமக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். தேவையான எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். இதில் ஒரே ஒரு மிஸ்ஸிங் என்னென்னா அந்த வடை பொரிக்கிறது மட்டும்தான். அதையும் நான் காட்டியிருந்தா இன்னும் வீடியோ சூப்பராக இருந்திருக்கும். என்ன பண்ணுறது, காட்ட முடியலையே, காட்டலை. இப்போ இது எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு இந்த ஜெல்லி நான் ஊற்றி வச்சிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த ஜெல்லியும் செட் ஆகிட்டு. ஸோ அதையும் கட கட கடகடன்னு அவசர அவசரமாக செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா டைம் இதுக்கே 5:30க்கு மேலே ஆயிடுச்சு. இதுக்கு மேலே லேட் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக செஞ்சுருந்தேன். இப்போ செஞ்சு முடிச்சுட்டேன். முடிச்சதுக்கப்புறம் எல்லாரும் எப்படி நோம்பு திறக்க உட்காந்துருந்தாங்க என்ன நான் காட்டுறேன். இப்போ வாங்க.
நோன்பு திறக்கைக்கு எல்லாருமே
வந்துட்டாங்க. வீட்டில் வந்து இடம் காணாது அப்படிங்கிறதுனால நான் மாடியில் மேலே மாடியில் வச்சு தான் செஞ்சுருந்தேன். சூப்பராக நோம்பு திறந்துட்டு மகரிப்பு தொழுதுட்டு கிளம்பியாச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். துவா செய்யுங்க. வீடியோ பிடிச்சா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.